வாழ்க வளத்துடன். நான் Uma srinivasan. நான் வந்து இப்போ உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா வந்து நான் வந்து இப்போ சமையல் ஆரம்பிச்சிருக்கேங்க. எங்கள் நாத்தனார் சொல்லிட்டாங்க ஏற்கனவே, இந்த மாதிரி வந்து ஒரு பார்ட்டிக்கு, ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு, ஒரு சின்ன சீமந்தத்துக்கு, இதுக்கு மாதிரி ஒரு 50லேருந்து 60 பேர் வரைக்கும் சமையல் செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கேன். எங்கள் செட்டிநாடு ஐட்டம் தான் முழுக்க முழுக்க நான் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கிறது. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் இதில் வந்து எங்கள் அம்மா பண்ணாங்க, எங்கள் பாட்டி பண்ணாங்க, இந்த மாதிரி உங்களால் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கூட சில பேர் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது அவங்களோட ரெசிபி என்னன்றதை எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் வீடியோ போட்டு அதை காமிச்சிருவேன். இந்த மாதிரி தானான்னு காமிப்பேன். இதுதான் நான் அவங்களுக்கு அதையும் நான் பண்ணி கொடுத்து அனுப்புவேன். என்ன ஒரு ஐட்டம் வேணும்னு கேட்டிங்கனாலும் நான் பண்ணி கொடுத்து அனுப்புவேன். அதே மாதிரி செட்டிநாடு ரொம்ப ரொம்ப மெயின் எங்கள் இதில். ஏன்னா அப்படி செட்டிநாடு டேஸ்ட்டோடு உங்களுக்கு வரும் நான் பண்ணுறது. உங்களுக்கு ஆர்டர்ஸ் வேணுன்னா நீங்கள் வந்து கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அது மூலமாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கலாம். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்கன்னா தான் என்னால் பண்ண முடியும். ஒரு 15 பேர் 20 பேராக இருந்தால் கூட ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சொல்லுங்கள். அது என்னால் அப்படி இருந்தால் தான் வந்து நான் கிளியராக எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு செய்ய முடியும். அது மாதிரி பொருள்லாம் நல்ல பொருள் தான் வாங்குவேன். காய்கறியை ஃப்ரெஷ்ஷாக முதல் நாள் வாங்கிட்டு வந்து வச்சு அதை தான் பண்ணுவோம். ஒரு இது கூட உங்களுக்கு மிஸ்டேக்குன்றது வராது. அந்த சமையல் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு ஆர்டர் வேணும், எப்படி இருக்குமோ சாப்பாடுன்னு ஒரு டவுட் இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு 3 பேருக்கு 4 பேருக்கு இல்லை 2 பேருக்கு கூடங்க நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் அந்த ஃபுட் எப்படி இருக்குன்னு. தனியாகவே நீங்கள் வந்து அந்த ஃபோன் மூலமாகவே எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துடலாம். டெலிவரி வந்து இந்த பைக்கு கொஞ்சமாக ஆர்டர் கொடுக்கலாம். அந்த பைக் மூலமாக வராங்களா அவங்ககிட்ட தான் டெலிவரி பண்ணுறோம். அவங்ககிட்ட நீங்கள் பணம் கொடுத்து வாங்கிக்கணும். நீங்கள் ஒருத்தருக்கு ஆர்டர் வேணும்னாலும் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் போர்ட்டல் மூலமாக அனுப்பிச்சி வச்சுருவோம். 10 பேருக்கு வீட்டில் விருந்து வராங்க, 10 பேருக்கு வேணும்னாலும் சொன்னீங்கன்னா நாங்கள் அதையும் போர்ட்டல் மூலமாக அனுப்பிச்சி வச்சுருவோம். பண்ணி கீழேயே நம்பர் கொடுத்துருக்கோம், அதை பார்த்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. வாழ்க வளத்துடன்.